அனைவருக்கும் வணக்கம். Anbudan Dhivya. அம்பேத்கர் எல்லோருக்குமான தலைவர் அப்படின்ற புத்தக வெளியீட்டு விழாவில் அந்த புத்தகத்தை தவெக தலைவர் விஜய் அவர்கள் வெளியிடுறாரு அப்படின்னு ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருந்தது. அந்த நிகழ்ச்சியிலேயே திருமா அவர்களும் பங்கேற்பதாக இருந்தது. கடைசி நேரத்தில் அது மாறிடுச்சு. ஆனால் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவை இவ்வளவு பெரிதாக சிறப்பாக நடத்தியிருக்கிறது அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு இது முதல் முறை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இவ்வளவு பெரிய அரங்கத்துல இத்தனை மக்களோட ஒரு புத்தகம் வெளியிடப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. அதை நீதிபதி சந்துரு அவர்களே, அந்த நிகழ்ச்சியில பங்கேற்றிருந்த நீதிபதி சந்துரு அவர்களே சொல்லியிருந்தாங்க, இவ்வளவு பெரிய அளவுல ஒரு புத்தக வெளியீட்டு விழா நடந்ததே இல்லை அப்படின்னு. அதை சிறப்பாக செஞ்சிருந்த விகடன் நிறுவனத்துக்கு நம்முடைய பாராட்டுக்களை முதல்ல தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா ஒரு ஒரு இன்னைக்கு புத்தகம் படிக்காம இருக்கிற ஒரு சூழ்நிலையில அதுவும் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்னு மக்கள் மறந்து போன இல்லை கொண்டாட தவறுன ஒரு தலைவரை அவருடைய புத்தகத்தை சிறப்பிச்சிருக்கிறது அப்படிங்கிறது உண்மையாகவே ஒரு பாராட்டப்படக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் நான் நினைக்கிறேன். அதுக்கு விகடனுக்கு நம்முடைய சிறப்பு வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கலாம். இப்போ இந்த நிகழ்ச்சியில பேசின பல விஷயங்கள் பேசு பொருளாக இருந்தது. அதுல ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். முதல்ல ஆதவ் அர்ஜுன். இந்த ஆதவ் அர்ஜுன் யாரு அப்படிங்கிறதெல்லாம் விசிக மாநாடு நடக்கும் பொழுதே நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்ப ஆதவ் அர்ஜுன் தனிப்பட்ட முறையில் அங்க பங்கேற்றிருந்தாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளராகத்தான் அங்க பங்கேற்றிருந்தாரு. இப்போ அவர் சொல்லி இருந்த நிறைய கருத்துக்கள் வந்து பேசு பொருளாக இருந்தது. அதுல முதல்ல பாத்தீங்க அப்படின்னா, பிறப்பால் ஒருவர் முதல்வர் ஆகக்கூடாது இனிமே தமிழகத்துலன்னு சொல்லியிருந்தாரு. இப்போ இந்த பிறப்பால் முதல்வர் ஆகக்கூடாது அப்படிங்கிற அந்த ஸ்டேட்மெண்ட் முழுக்க முழுக்க பொய்யா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இதை ரெண்டு விஷயமாக நம்ம ஒண்ணு பார்க்கணும். பிறந்த உடனேயே இவர் தான் உங்களுக்கு அடுத்த முதல்வர், இவர் தான் உங்களுக்கு அடுத்த பிரதமர் அப்படின்னு சொல்ற ஒரு மன்னராட்சி முறை இங்க கிடையாது. இது வந்து ஜனநாயக ஆட்சி தான். ஆனா இது எங்க மாறுபடுது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நம்ம சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தான் வந்து வாக்களிக்கிறோம். அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்ல கட்சி யாரை சொல்லுதோ அவர்கள் தான் முதல்வராக நிற்க முடியும் அப்படிங்கிறது தான். இப்ப கட்சியும் குடும்பமும் வேறு வேறாக இருக்கக்கூடிய பட்சத்துல இதுக்கு வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து உடஞ்சு போயிடும். ஆனா எங்க கட்சியும் கட்சியே குடும்பமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில அது உண்மைதான் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் வந்து உறுதியாகத்தான் செய்யுது. இது வந்து இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆளும் கட்சிக்கு மட்டுமா, திமுகவுக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை, இந்தியா முழுமைக்குமே ஏறக்குறைய எல்லா கட்சிகளுக்கும் இருக்கத்தான் செய்யுது. அது மத்தியில எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் மேலையும் வைக்கக்கூடிய ஒரு விமர்சனமாகத்தான் இருக்கு. அதை வச்சுதான் ரெண்டாயிரத்தி நான்குல ரெண்டாயிரத்தி பதினான்குல பிஜேபி எலெக்ஷனுக்கு வந்ததாகவும் ஆதவ் அர்ஜுன் வந்து சொன்னாரு. அந்த பாயிண்ட் இல்லைன்னு நம்ம மறுக்கவே முடியாது. இது வந்து திமுகவுக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாமகவுக்கும் பாமக கட்சிக்கு கூட அதுதான். அன்புமணி இப்ப அன்புமணி ராமதாஸ் வந்துட்டாரு. மதிமுகவில் கூட வைகோ, இப்ப துரை வைகோ, அதை எதிர்த்து நிறைய பிரச்சனைகள் எல்லாம் நடந்தது இங்க பார்த்திருக்கோம். தனக்கு தனக்கு மகன் இல்லை அப்படிங்கறக்காக தன்னுடைய மருமகனை வாரிசாக அறிவிச்ச கட்சிகள் எல்லாமும் கூட இங்க இருக்கு. ஒருவேளை நாளைக்கு விஜய் அவர்கள் வந்து வின் பண்ணி சிஎம் ஆகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ கட்சியில விஜய்க்கு அடுத்து யாரு அப்படின்னா கட்சியில கட்சியில உழைச்சவர்கள், கட்சிக்காக வேலை செய்தவர்கள் யாரோ ஒருத்தவங்க சிஎம் ஆகுறாங்கன்னா அதுல பிரச்சனையே இல்லை. ஆனா நாளைக்கு விஜய்க்கு அடுத்து விஜயினுடைய பையனோ பொண்ணோ வரும் பொழுது அது நிச்சயமாக வாரிசு அரசியல் அரசியல் தான் அப்படிங்கிறத விஜய் அவர்களும் புரிஞ்சிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது ஆதவ் அர்ஜுனுக்கும் தெரியும், இங்க மக்களாகிய நமக்கும் தெரியும். அதனால இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து முழுக்க முழுக்க பொய் இல்லை அப்படின்னு நான் வந்து முழுக்க முழுக்க பொய் இல்லை அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதனால இந்த ஸ்டேட்மெண்ட்டை அவ்வளவு டீப்பாக பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஒருவேளை அவர்கள் முதல்வராக முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் மக்களாகிய நாம ஓட்டு போட்டு அவங்கள சட்டமன்ற உறுப்பினர் ஆக்குனா மட்டும்தான் அவங்க முதல்வர் ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். ரெண்டாவதாக அவர் சொன்னது ஒரு முக்கியமான விஷயம், நம்ம கவனிக்காம ஒரு விட்ட விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தலித் தலித் மக்களை பொது தொகுதியில இங்க நிறுத்த முடியல அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதுவும் கூட வந்து உண்மையாகத்தான் இங்க இருக்கு இது வரைக்கும். அவருக்கு எக்ஸாம் அதுக்கு வந்து அவர் மகாராஷ்டிராவெல்லாம் எடுத்து காட்டினாரு. ஆனா உண்மையாகவே தலித் மக்கள் வந்து இங்க பொது தொகுதியில நிக்க முடியல. தலித் மக்கள் தலித் தொகுதியில நிற்கும் பொழுதே அவர்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இங்க கொடுக்கப்படுது அப்படிங்கிறது தெரியும். அப்ப பொது தொகுதியில ஏன் இது வரைக்கும் நிறுத்தப்படல, சமூக நீதி பேசுற இந்த தமிழ்நாட்டிலேயே நிறுத்தப்படலைன்னா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அது நிச்சயமாக ஆளும் கட்சி திமுக அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மூன்றாவதாக அவர் என்ன சொன்னாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, விஜய் அவர்களை நீங்க வந்து நீங்க வந்து ட்விட்டர்ல பேசுறீங்க, ஆனா நீங்க வேங்கை மய வேங்கை வயல் மாதிரியான இடத்துக்கு ஒரு களத்துக்கு வாங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். அதாவது விஜய் வந்து நீங்க களத்துக்கு வரல அப்படிங்கறத சுட்டி காமிச்சிட்டும் களத்துக்கு வாங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னும் வந்து அட்ரஸ் பண்ணாரு. இந்த விஷயங்கள் வந்து ஆதவ் அர்ஜுன் பேசுனதுல முக்கியமான விஷயங்களா பேச பார்க்கலாம். ஆனா இந்த பிறப்பால் முதல்வர் அப்படிங்கிற விஷயத்த பேசும் பொழுது திமுக அஃப்கோர்ஸ் இன்னைக்கு ஆண் நம்மளை ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிற ஆளும் கட்சியான திமுக அஃபண்ட் ஆகிறது அப்படிங்கிறது வந்து இது ஒரு சாதாரண விஷயம்தான். இன்னைக்கு அதுக்கான இன்னைக்கு அப்படி பேசினதற்காக ஆதவ் அர்ஜுனை வந்து ஆறு மாசம் இடைநீக்கம் செஞ்சிருக்கு விசிகா. அடுத்ததாக இந்த book ரிலீஸ்ல இந்த புக்கை சிலருக்கெல்லாம் வந்து விகடன் குழுமம் வந்து விஜய் கையால சிலருக்கு கொடுக்க வச்சாங்க. அந்த முக்கியமானவர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, வேங்கை வயல் சம்பவத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்கணும்னு இன்னைக்கு வரைக்கும் போராடுகிறவர்களும், ஆதிக்க சாதி மாணவர்களால கை துண்டாக்கப்பட்டு நல்ல மதிப்பெண் எடுத்த சின்னதுரை அவர்கள், எல்ராம்பட்டு ஊராட்சி உறுப்பினராக போராடி கொண்டிருக்கக்கூடிய வித்யா அவர்கள், இவங்க மூணு பேத்துக்குமே மரியாதை செஞ்சு புக்கை வந்து கொடுக்க வச்சாங்க. அப்போ இதுல இருந்து மறைமுகமா அவர்கள் தெரிவிக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அம்பேத்கர் பத்தி நூலை வெளியிடுறோம், ஆனா அம்பேத்கர் யாருக்காக போராடினாரோ, எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடி யாருக்காக போராடினாரோ அந்த மக்களுக்கு இன்ன வரைக்கும் நீதி கிடைக்காமல் இருக்கு அப்படிங்கிறத பதிவு பண்ணாங்க. இன்னொன்னு, இந்த தலித் சமூக மக்கள் வந்து ஆளும் கட்சியான திமுக மீது மிக கோபத்துல இருக்காங்க அப்படிங்கிறத வெளிப்படையாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதை ஆளும் கட்சி ஏன் புரிஞ்சுக்கலையா, இல்ல புரிஞ்சிட்டும் கண்டுக்காம இருக்காங்களா அப்படிங்கறத ஆளும் கட்சியான திமுக தான் அதுக்கு பதில் சொல்லணும். அடுத்ததாக பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் நிறைய விஷயங்களை பேசினாங்க. ஆனா ரெண்டு முக்கியமான விஷயங்கள் தான் வந்து வைரலா போச்சு. ஒண்ணு பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா கட்சிகளும் பேசும் பொழுது அங்க அந்த மேடையில இருக்கிற எல்லாத்தையுமே அவர்களே அவர்களேன்னு கூப்பிடுறாரு கூப்பிடுறாங்க. நாம அதை வந்து கூப்பிட வேண்டாம் அப்படின்னு சொன்னாரு. ஆனா இந்த book ரிலீஸ் ஃபங்க்ஷன்ல பாத்தீங்கன்னா நீதிபதி அவர்களே அவர்களேன்னு சொன்னதை வந்து ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா நான் நினைக்கிறேன், ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது ஒரு book, ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் சினிமா சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சியும் ஒரு அரசியல் மாநாடும் ஒரு book ரிலீஸும் ஒன்று கிடையாது. ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்குன்னு ஒரு ஒரு சில விதிமுறைகள் இருக்கு, ஒரு வழிமுறைகள் இருக்குல்ல. அங்க வந்து விஜயினுடைய பக்கத்தில் அமர்ந்திருந்தவர்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய நீதிபதி சந்துரு அவர்கள், நம்முடைய அம்பேத்கருடைய பேரன் அவர்கள், இந்த மாதிரி நிறைய டிக்னிட்டரிஸ் இருந்தாங்க. அவங்களை வந்து அட்ரஸ் பண்ணாம ஒரு மாநாடு போல ஒரு ஒரு தொண்டர்களை இல்லை அங்க இருக்கக்கூடிய அவங்களோட பேசுறதும் இங்க இருக்கவங்கள அவங்கள அட்ரஸ் பண்ணாம பேசுறதும் ஒன்னாக முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சம்பிரதாயத்துக்காக சம்பிரதாயத்துக்காக வந்து ட்வீட் போடுறது, மழை தண்ணியில நின்று போட்டோ எடுக்கிறது, நிவாரணம் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து செய்யக்கூடிய அரசியல்வாதிகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வரி என்ன சொன்னாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாமளும் சில நேரங்கள்ல அதை செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னார். ஆனா ஏனோ அந்த வரியை கட் பண்ணிட்டு எல்லாரும் அந்த முதல் இடத்த வந்து பிடிச்சுக்கிட்டாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அந்த சம்பிரதாயம் பிடிக்காதவர் தான் விஜயும் கூட. ஆனா நிறைய சந்தர்ப்பங்கள்ல வந்து தள்ளப்படுறோம். அப்ப அப்படின்னா இங்க இங்க அரசியலே வந்து அப்படிதான் பழக்கப்படு பழக்கப்படுத்தப்பட்டிருக்கு, இல்ல அந்த மாதிரியான ஒரு அரசியல் சூழ்நிலை இங்க இருக்கு. அதை எப்படி உடைக்கணும் அப்படிங்கறத விஜயும் கத்துக்கல. அதனால தன்னுடைய பேச்சே வந்து அவருக்கு எதிராக போகும் அப்படிங்கிறது விஜய்க்கு தெரியாம இல்லை. அதனால முதல் ஸ்டேட்மெண்ட் அப்படி சொல்லிட்டு ரெண்டாவது கொஞ்சம் சேஃபர் சைடா சொல்லியிருக்காரு. ஆனாலுமே வந்து சில நேரங்கள்ல இந்த இந்த அரசியல்கள் எல்லாம் வரும் அப்படிங்கிறத கணிச்சு கணிச்சிருக்காரு. அவர் வந்து அரசியல் களத்தை தீவிரமாக கண்காணிக்கிறார் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். விஜய் பேசின ஒரு மூன்று விஷயங்கள் உன்னிப்பாக கவனிக்கப்பட வேண்டியவை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒண்ணு பாத்தீங்க அப்படின்னா, ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் இங்க நடக்கணும் அப்படின்னு சொன்னாரு. ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் தான் இங்கே நடக்குது. ஆனால் அந்த ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடக்கும் பொழுது இங்கே தேர்தல் ஆணையர்கள் வந்து நியமிக்கிறதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. மக்களவை தேர்தல் நடக்கும் பொழுது, கடந்த மக்களவை தேர்தல் நடக்கும் பொழுது நமக்கே தெரியும், நம்முடைய தேர்தல் ஆணையரான கோயல் வந்து ராஜினாமா பண்ணார். இப்போ அந்த இன்னும் ஒரு இரண்டு வருடங்களோ என்னமோ இருக்கும் பொழுது கோயலுடைய ராஜினாமா அப்படிங்கிறது ரொம்ப பெ மிகப்பெரிய பேசு பொருளாக இருந்தது. அதுக்கப்புறம் இரண்டு தேர்தல் ஆணையர்களை நியமிச்சுதான் நம்மளுடைய மக்களவை தேர்தல் அப்படிங்கிறது வந்து நடந்தது. நியமிப்புல எத்தனை பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறத அட்ரஸ் பண்ணியிருக்காரு. அதுவும் கூட நம்ம பேச தவற தவற விட்ட ஒரு இடம் நான் நினைக்கிறேன். ஏப்ரல் பதினான்கு வந்து அம்பேத்கர் பிறந்த நாள். அந்த நாளை ஜனநாயக உரிமைகள் தினமாக வந்து கொண்டாடணும் அப்படின்னு ஒன்றிய அரசுக்கு நான் வந்து கோரிக்கை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இப்போ அம்பேத்கர் பிறந்த நாளை வந்து நீங்க ஜனநாயக உரிமைகள் தினமா அறிவிக்க போறாங்களா இல்லையா அப்படிங்கிறது வந்து ரெண்டாவது பட்சம். ஆனா ரொம்ப கவனமாக ஒன்றிய அரசுன்னு சொன்னார். இந்த மத்திய அரசா ஒன்றிய அரசான்னு மிகப்பெரிய விவாதம் தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருந்தது. இப்ப அதுக்கு கொஞ்சம் கேப் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்ப அது மத்திய அர மத்திய அரசு இல்ல ஒன்றிய அரசு அப்படிங்கிறத ரொம்ப கவனமாக விஜய் அவர்கள் பயன்படுத்தினாங்க. இதுல இருந்தே தெரியுது இங்க இருக்கக்கூடிய அரசியல் நில அரசியலுடைய நிலவரத்தை ரொம்ப தீவிரமாக புரிஞ்சுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். மேல இருக்கக்கூடிய அரசு மணிப்பூரை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. சரி, அங்கதான் அப்படி இருக்கேன்னு பார்த்து இங்க வந்து இங்க ரொம்ப சிறப்பா இருக்கான்னு பார்த்தா நம்முடைய வேங்கை வயல் சம்பவம் இப்படி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னார். அப்போ ஆக மொத்தத்துல ஆளும் கட்சியை எதிர்க்கிறது தான் வந்து விஜயனுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது இதுல இருந்து தெரியுது.
திருமாவளவன் அவர்களை பத்தி பேசும்பொழுது அவருடைய மனசு இங்கதான் இருந்திருக்கும் அப்படிங்க அப்படின்னு சொன்னதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் அவர்கள் திருமாவளவன் மேல திருமா அவர்கள் மேல ரொம்ப மரியாதை வச்சிருக்காரு. அவரும் திருமாவை அங்க சந்திப்பது சந்திச்சிருந்தால் இது வந்து வேற ஒரு மாதிரியான ஒரு கணக்குக்கு அரசியல் அரசியல் நிலைப்பாடு அப்படிங்கிறது போயிருக்கும். ஆனா அது சந்திக்க முடியாத அளவுக்கு கூட்டணிகள் கூட்டணியினுடைய அழுத்தம் இருக்கு அப்படிங்கிறத எல்லாத்தாலையுமே வந்து புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இதுல வந்து மறைச்சு பேசுவதற்கெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன். இறுதியாக பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் ஆளும் கட்சியை நோக்கி தான் தன்னுடைய கேள்விகளை முன் வச்சிருக்காரு. அது மத்திய மத்திய அரசாகட்டும் மாநிலத்தில் ஆளக்கூடிய அரசாகட்டும் அவங்களை நோக்கி தான் எதெல்லாம் கேள்வி கேட்கப்படணுமோ அதை கேள்வி கேட்டிருக்காரு. மத்திய அரசுக்கு எதிராக பேசினா சங்கின்னு சொல்லுவாங்க, மாநிலத்துக்கு எதிராக பேசினா சொம்புன்னு சொல்றாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. ஆனா ஆளும் தரப்பை நோக்கி தான் வந்து எப்பொழுதுமே வந்து ஒரு எதிர்குரல் எழு எழும்பும் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். வரலாறு முழுக்கவே அப்படித்தான் இருந்திருக்கு. ஆளும் கட்சியாகட்டும், ஆளும் ஒரு நிறுவனமாகட்டும், ஆளும் தலைவனாகட்டும் அவங்களை எதிர்த்து தான் ஒரு எதிர்த்தரப்பு உருவாகட்டும் உருவாகும். அப்பதான் ஒரு நிறுவனமோ ஒரு தலைவரோ ஒரு கட்சியோ எல்லாமே உருவாகும். இங்கேயும் அப்படித்தான் எல்லாமே ஆளுகிறவர்களை எதிர்த்து கேள்வி கேட்டு தான் வந்து எல்லாருமே இங்க உருவாகி இருக்காங்க. ஆளும் காங்கிரஸை எதிர்த்து கேள்வி கேட்டு தான் பிஜேபி வந்தது. ஆளும் காங்கிரஸை எதிர்த்து தான் தமிழ்நாட்டுல வந்து dmk வந்தது. dmk வை எதிர்த்து கேள்வி கேட்டு தான் ஏடிஎம்கே வந்தது. அதனால ஆளும் கட்சியை நோக்கி தான் எப்போதுமே எல்லாருடைய கேள்வியும் கேள்வியும் இருக்கும். ஏ டீம் ஆகட்டும், பி டீம் ஆகட்டும், இல்லை நாளைக்கு உருவாக போற சி டீம் ஆகட்டும், யாரா இருந்தாலும் மக்களுக்கு கட்டுப்பட்டவர்கள், மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு தான் அவங்க வராங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. கேட்கறதுக்கு முன்னாடியே ஏன் இவ்வளவு பதில்களை வந்து கொடுக்கணும்? அவங்க கேள்வி கேட்கட்டும், அவர்களுடைய கொள்கைகளை பேசட்டும். மக்களுக்கு எதுவாக இருந்தாலும் கேட்க கேட்கக்கூடிய உரிமை எல்லாத்துக்குமே இருக்கு. அது விஜயாகட்டும், எதிர்கட்சியாகட்டும், மக்களாகட்டும், ஆளும் கட்சியை நோக்கி கேள்வி கேட்கக்கூடிய உரிமை எல்லாத்துக்குமே இருக்கு. கேள்விகள் பிறக்கட்டும், அதனாலேயே தலைவர்களும் கட்சிகளும் நிறுவனமோ ஏதோ ஒன்று உருவாகட்டும், மக்களுக்கு நல்லது நடந்தா சரி. இந்த book ரிலீஸ் அப்படிங்கிறது வந்து நிறைய அரசியல்களை வந்து சொல்லி கொடுத்துருக்கு. இன்னும் போக போக என்ன நடக்க போகுது அரசியல் களத்துல அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.